லாட்டரி லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, கேஆர் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு அஞ்சு ஒன்று, ஏபிசி ஐநூற்றி இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி பதினொன்று, ஏபிஏசி பிசி தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொன்று, ஏசிபிசி ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. இதற்கடுத்து நாம் காண இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். வெள்ளிக்கிழமை குலுக்கல் நேரப்படி சந்திர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் ஒரு மணி வரை.
தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு என்பது நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள். இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருவதால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம், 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 நிச்சயம். எந்த ஒரு செயலை நீங்கள், இது லாட்டரிக்கு மட்டுமல்ல, நீங்கள் நினைத்த காரியம் நடப்பதற்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடித்து வந்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.